ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரங்களும் நாம் கற்று வரக்கூடிய இந்த பாட வகுப்புகளிலே தொடரான சில தலைப்புகளையும் நாம் அவதானித்து வருகிறோம். அதே நேரம் இடையிடையே தேவைப்பட்ட ஒரு சில தலைப்புகளையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய இந்த பாட வகுப்பின் வழியாக முஸ்லிம்களுக்கு மத்தியிலான சகோதரத்துவத்தை வலி வலுப்படுத்தக்கூடிய ஒரு சில விடயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கின்றது. allah ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்துக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு பெரும் அருட்கொடையாக வழங்கியிருப்பதோடு அந்த இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களை ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக ஆக்கியிருக்கின்றார். முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்ற அந்த அடிப்படை தத்துவம் ஆரம்ப காலத்திலே ஒவ்வொரு முஸ்லிம்களின் வாழ்க்கையிலே அதை நாம் அவதானிக்கக்கூடிய அமைப்பிலே காணப்பட்ட போதிலும் நாளுக்கு நாள் அது வெறும் வார்த்தைகளில் மட்டும் இருந்து கொண்டு வருவதை நாம் அவதானிக்க முடிகின்றது. எனவே முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் என்பதனுடைய சரியான கருத்து என்ன, அது எந்த அளவு எம்மிலே தாக்கம் செலுத்துகிறது என்ற சில விடயங்களை இன்றைய இந்த பாட வகுப்பின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய அம்சம் என்னவென்றால், எத்தனையோ உதாரணங்கள் இருக்கிற போது allah அல் குர்ஆனிலும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களது பொன்மொழிகளின் வழியாகவும் இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் அல் முஸ்லிமு அஹுல் muslim, நிச்சயமாக விசுவாசிகள் சகோதரர்கள், முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர் என்று கூறுவதனுடைய சரியான அந்த ஆழமான கருத்தை நாம் முதலிலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது நாம் ஓர் தாய் பெற்ற குழந்தைகளாக பிள்ளைகளாக இருப்போமாக இருந்தால் நிச்சயமாக எம்முடைய எம்முடைய உடன் பிறந்த சகோதரர் ஒரு தேவையிலே இருந்து கொண்டிருக்கிற போது அதை கணக்கெடுக்காது ஒருபோதும் நாம் இருக்க மாட்டோம். அதே போன்று எம்முடைய அந்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கஷ்டங்களை முகம் கொடுக்கிற போது அதனை சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை எம்மிலே காணப்படும். இப்படியாக சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒரு வகையான உறவு காணப்படும் அல்லவா? இதனை இன்னும் விரிவுபடுத்தி முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கிறார். அந்த வகையிலே முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் இந்த சகோதரத்துவத்தை சரியாக கடைபிடிக்க வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய ஒரு சில வழிகாட்டுதல்களையும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். ஓரிரு அதாவது ஒரு சில விடயங்களை நாம் பார்ப்பதாக இருந்தால், லா தஹாசது, ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். ஒருவர் ஒரு நலவை அடைந்து சந்தோஷமாக இருக்கிறார் என்கிற போது அதை எமக்கு தாங்க முடியாத ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் அங்கே இஸ்லாமிய உறவு கிடையாது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு muslim ஏதோ ஒரு விதத்திலே ஒரு நலவை அடைகிற போது அதை கண்டு சந்தோஷப்படக்கூடிய ஒரு தன்மை எம்மிலே இருந்தால்தான் எம்மிடம் சகோதரத்துவம் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். வலா தனாஜஷு, அதாவது இருவர் வியாபாரம் செய்கிற போது அதிலே ஒரு சிக்கலை உண்டு பண்ணும் முகமாக விலையை உயர்த்தி கேட்காதீர்கள். ஒரு சகோதரர் ஒரு பொருளை குறிப்பிட்ட ஒரு தொகைக்கு விற்கிற போது அதிலே சில இடைஞ்சல்களை செய்து தான் முன்னேறுவதற்கும் அந்த சகோதரனை தாழ்த்துவதற்கும் நினைப்பது, இந்த தன்மை ஒருவரிடம் இருக்குமாக இருந்தால் அங்கேயும் சகோதரத்துவம் கிடையாது என்பதனை நாம் உணர வேண்டும். வலா தபாகது, ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொள்ளாதீர்கள். ஒரு சின்ன விடயம், ஒரு லேசான ஒரு கஷ்டம், அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் அவசரப்பட்டு ஒரு முஸ்லிமை கோபிக்கக்கூடிய ஒரு தன்மை, அதை சமாளித்து அனுசரித்து போகக்கூடிய அந்த தன்மை எம்மிடம் இல்லை என்றால் அங்கே சகோதரத்துவம் கிடையாது என்பதனை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வலா ததாபரு, அதே போன்று சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருவரை ஒருவர் கைவிட்டு விடாதீர்கள். ஒருவர் ஒரு சிரமத்திலே இருக்கிறார், அதனை என்னவென்று கூட பார்க்காமல் தானுண்டு தன்னுடைய வேலையுண்டு என்று ஒரு மனிதர் செல்வாராக இருந்தால் அங்கேயும் சகோதரத்துவம் கிடையாது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வலா யபிஉ பஅதுக்கும் அலா பைஇ பஅத், உங்களிலே சிலர் சிலருடைய வியாபாரத்தை சிலருடைய வியாபாரத்துக்கு எதிராக வியாபாரம் செய்ய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒருவர் ஒரு வியாபாரத்தை செய்கிறார், இவரும் அதே வியாபாரத்தை செய்வதனுடைய நோக்கம் அவரை தாழ்த்த வேண்டும் என்பதற்காக, அவருடைய அந்த வியாபாரத்தை முறியடித்து தான் முன்னேற வேண்டும் என்பதற்காக. இந்த நோக்கத்திலே இரண்டு முஸ்லிம்கள் ஒரே வியாபாரத்தை செய்யக்கூடாது. வகூனு இபாதல்லாஹ் இஹ்வானா, அல்லாஹ்வின் அடியார்களே ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இன்றைய மத்தியிலே இந்த சகோதரத்துவம் ஏதோ ஒரு சில இடங்களிலே காணப்பட்டாலும் அதிகமானோருக்கு மத்தியிலே சகோதரத்துவம் இல்லை என்பதற்கான அடையாளங்களே வெளிப்பட்டு வருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை சரி செய்வதற்காக வெறுமனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கொருவர் சலாம் சொல்ல சொல்லி இருக்கிறார்கள் என்று சலாத்தை மட்டும் கூறி போதாது. முதலிலே எதை எதை செய்ய வேண்டாம் என்று islam தடுத்திருக்கிறதோ அதனை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடிப்படையிலே கோட்டை விட்டுவிட்டு வெறுமனவே சலாம் சொல்லிக் கொண்டிருப்பதால் இந்த சகோதரத்துவம் மேம்படாது என்பதனை நாம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சகோதரத்துவம் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே மேம்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழிகளையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த வழிகளை நாம் சரியாக கடைபிடிப்போமாக இருந்தால் இம்மத்தியிலே நாம் இழந்து வரக்கூடிய அந்த சகோதரத்துவத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் காணப்படுகிறது. ஒரு அருமையான hadees, பல்வேறு உன்னதமான விடயங்களை உள்ளடக்கிய ஒரு ஹதீஸை நான் இந்த இடத்திலே எடுத்து வந்திருக்கிறேன். நேரத்தை பொறுத்து அதனுடைய விவரத்தை நாம் மென்மேலும் கற்றுக்கொள்ளலாம்.
சஹீஹ் muslim என்ற கிரந்தத்தின் இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஒன்பதாவது இலக்கத்திலே அந்த hadees பதிவு செய்யப்படுகிறது. இன்று அதிகமான விடயங்கள் இந்த சகோதரத்துவத்தை மேம்படுத்துவதற்கு நாம் செய்ய வேண்டி இருக்கின்ற பொழுதிலும் முதலாவது அம்சமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அம்ச விடயம் என்னவென்றால், ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நீக்குவது என்ற அந்த விடயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தன்மையை பொறுத்த வரைக்கும் இது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் காணப்பட வேண்டிய ஒரு விடயம். எங்கே ஒரு சகோதரர் ஒரு சிரமமான ஒரு நிலைமையை முகம் கொடுக்கிறாரோ அதனை நீக்குவதற்குரிய முயற்சிகள் எம் மத்தியிலே காணப்பட வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே காணப்பட வேண்டிய அந்த ஒழுங்கு முறைகளை சொல்கிற போது, வலா ததாபரு, உங்களிலே ஒருவர் மற்றவரை கைவிட்டு விடாதீர்கள், ஒருவர் இன்னொருவருக்கு புறமுதுகு காட்டி செல்லாதீர்கள். ஒருவர் ஒரு சிரமத்தை முகம் கொடுக்கிறார், அந்த நேரத்திலே தான் உண்டு தன்னுடைய வேலையுண்டு என்று சுயநல வாதியாக செல்வதிருக்கிறது. இதைதான் அந்த hadees சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை வழிகாட்டுகிற போது சொன்னார்கள், மன் நஃபஸ அன் முஃமினின் குர்பத்தன் மின் குரபித் துன்யா, எந்த ஒரு முஸ்லிமாவது இன்னும் ஒரு முஸ்லிமான சகோதரருடைய ஒரு கஷ்டத்தை நீக்குகிறார். எப்படி? ஒரு விசுவாசி, ஒரு முஃமின் இன்னும் ஒரு விசுவாசியினுடைய மின் குரபித் துன்யா, உலகத்தின் கஷ்டங்களில் ஒரு கஷ்டத்தை இவர் நீக்கி வைக்கிறார். நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குரபி யௌமில் கியாமா. allah என்ன செய்வான் என்றால், இவர் இந்த உலகத்திலே அப்படி ஒரு கஷ்டத்தை நீக்கியதன் காரணமாக நாளை மறுமையில் அவருடைய ஒரு கஷ்டத்தை allah நீக்குகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பாருங்கள், இந்த ஹதீஸிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் இருக்கிறது. இந்த ஹதீஸை பொறுத்தவரைக்கும் எம்மிலே அனைவருக்கும் தெரிந்த ஒரு hadees என்று நினைக்கிறேன். ஆனால் நாம் எந்த அளவு இதனை நடைமுறைப்படுத்துகிறோம் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு விசுவாசி என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இன்னும் ஒரு விசுவாசி இந்த உலகத்திலே சிரமப்படுகிற போது, அது எப்படியான ஒரு சிரமமாக இருக்கலாம், அவர் அதனை நீக்கி வைப்பாராக இருந்தால் அதற்குரிய பிரயோஜனம் என்ன? அதனால் இவர் அடைந்து கொள்ளக்கூடிய பலன் என்ன? நாளை மறுமையிலே பல்வேறு கஷ்டங்கள் இருக்கிறது, அவற்றிலே ஒரு கஷ்டத்தை இதன் காரணமாக allah நீக்கி வைப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். எனவே நாளை மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் அதை நாம் சரியாக ஈமான் கொள்கிற போது அங்கே பல்வேறு அசௌகரியங்களை நாம் முகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எப்படி எப்படியான கஷ்டங்களை நாம் முகம் கொடுக்க போகிறோம் என்பதனை allah ஒருவனே நன்கறிந்தவன். அதனை நாம் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு allah உலகத்திலே வைத்திருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் என்னவென்றால், ஒரு muslim ஒரு கஷ்டத்திலே இருக்கிற போது அவருக்கு நாம் உதவி செய்வது அதற்குரிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கிறது. இன்று உலகத்திலே நாம் பல்வேறுபட்ட கஷ்டங்களை அவதானிக்க முடியும். ஒரு சில விடயங்களை இந்த இடத்திலே நான் கூறுவதாக இருந்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்இமுல் ஜாஇ, பசித்தவருக்கு உணவளியுங்கள், வஃபுக்குல் ஆனி, சிறை கைதிகளை விடுவியுங்கள், வஊதுல் மரீல், நோயாளிகளை சென்று பார்த்து வாருங்கள் என்று பல்வித பல பல்வேறு விதமான உலகத்தின் கஷ்டங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே அடையாளப்படுத்துகிறார்கள். இன்று நாம் பார்ப்பதாக இருந்தாலும் நாமும் இதே வாழ்க்கையை வாழுகிறோம். எம்முடைய இன்னும் பிற முஸ்லிம்களும் இதே வாழ்க்கையை வாழுகிற போது பல்வேறுபட்ட கஷ்டங்களை அவர்கள் முகம் கொடுப்பார்கள். அப்படி அவர்கள் கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு தருணத்திலும் அந்த இடத்திலே அவர்களுக்கு கரம் நீட்ட வேண்டியது எம்முடைய ஒரு பாரிய பொறுப்பாகும். இதற்கான ஒரு உதாரணத்தை நான் இந்த இடத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், தஹலத் அலைய இம்ரஅத்துன் வ மஅஹா இப்னதானி லஹா. என்னிடம் ஒரு பெண் நுழைந்தால் அவளுடன் இரண்டு பெண் பிள்ளைகள் இருந்தன. ஒரு பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வருகிறார். அந்த பெண் இரண்டு சிறு குழந்தைகளை தூக்கி கொண்டு வருகிறார். அந்த குழந்தைகள் என்ன செய்கிறது என்றால், அதாவது அந்த பெண் என்ன செய்கிறாள் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து ஏதாவது இருந்தால் உண்ண கொடுங்கள் என்று கேட்டு வருகிறார்கள். ஃபலம் தஜித் இந்தி ஷைஅன் கைர தம்ரத்தின் வாஹிதா. அந்த சமயம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரே ஒரு ஈத்தம்பழத்தை தவிர வேறு எதுவும் என்னிடத்தில் இருக்கவில்லை. இருப்பது ஒரே ஒரு ஈத்தம்பழம், அதை தவிர வேறு எதுவும் என்னிடம் இருக்கவில்லை. என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள் என்பதனை நாம் கொஞ்சம் அவதானிக்க வேண்டும். நாம இருந்தால் என்ன செய்வோம் என்பதனையும் கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த இடத்திலேதான் எமக்கும் அந்த சகோதரத்துவத்துக்கும் மத்தியில் உள்ள அந்த வித்தியாசம் காணப்படுகிறது. ஒரே ஒரு ஈத்தம்பழம் தான் சாப்பிடுவதற்கு இருக்கிறது. நாம் என்ன செய்வோம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஃபஅதைதுஹா இய்யாஹா, அதை நான் அவளுக்கு கொடுத்தேன். இருந்த அந்த ஒரு ஈத்தங்கனியை அவளிடம் நான் கொடுத்தேன். ஃபகஸமத்ஹா பைன பனத்தைஹா வலம் தஅக்குல் மின்ஹா. வந்த அந்த தாயும் என்ன செய்கிறாள் என்றால், அந்த ஒரு ஈத்தம்பழத்தை இரண்டாக பிரித்து இரண்டு குழந்தைகளுக்கும் பாதி பாதி கொடுக்கிறார். அந்த தாய் எதுவும் சாப்பிடவில்லை.
சும காமத் ஃபஹரஜத், பிறகு அந்த பெண்மணி எழும்பி அவர் சென்று விட்டார். ஃபதகல நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைனா ஃபஅக்பர்துஹு. இப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள், நடந்த விடயத்தை தெரிவித்தேன். ஃபகால், சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் இப்துலிய மின் ஹாதிஹில் பனாத்தி பிஷைஇன் ஃபஅஹ்ஸன இலைஹின்ன குன்ன லஹு சித்ரம் மினன் நார். யார் இந்த பெண் பிள்ளைகளின் மூலமாக எந்த வகையிலாக இருந்தாலும் சரி சோதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதும் அவர்கள் அவர்களோடு அழகான முறையிலே நடந்து கொள்கிறார்கள் என்றால் இந்த பெண் பிள்ளைகள் நரகத்திலிருந்து இவர்களை இவர்களுக்கு தடையாக திரையாக இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ஹதீஸின் முடிவிலே பெண் பிள்ளைகளை பெற்றதன் மூலமாக பல்வேறு சோதனைகள் ஒரு ஆண்மகனுக்கு வரக்கூடும். அதனால் அந்த சோதனைகளின் முடிவிலே அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாபெரும் ஒரு பாக்கியத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். நாம் எடுத்துக்கொண்ட தலைப்போடு சம்பந்தப்படக்கூடிய விடயம் என்னவென்றால், பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த பெண்மணி வந்து ஏதாவது தாருங்கள் என்று கேட்டபோது அவர்கள் என்ன செய்தார்கள்? இருந்தது ஒரே ஒரு ஈத்தம்பழம், அதையும் அப்படியே அந்த பெண்ணுக்கு கொடுத்து விடுகிறார்கள். எனவே சகோதரத்துவம் இங்கேதான் இருக்கிறது. ஒரு muslim எம்மிடம் ஒரு தேவையை நோக்கி வருகிற போது எம்மிடம் ஒன்றும் இல்லை, இருப்பது மிகவும் குறைவோ என்ற ஒரு நிலைமை இருந்தாலும் அதாவது இருக்கிறதே என்பதை வைத்து அவர் அழகான முறையிலே நடந்து கொள்வாராக இருந்தால் அது உள்ளத்திலே ஏற்படக்கூடிய அந்த சகோதரத்துவ உணர்வின் மூலமே சாத்தியப்படும். ஆனால் இன்று எம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்றால், அன்று இருந்த அந்த சஹாபாக்களை போன்று வெறும் ஒரு ஈத்தம்பழமோ இரண்டு ஈத்தம்பழங்களோ எம்முடைய பொருளாதார நிலை அல்ல. அதைவிட அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எம்முடைய நிலைப்பாடு இருந்தாலும் அதை கொடுப்பதற்கு நாம் யோசிக்கிறோம். இதை கொடுத்து விட்டால் நாளைக்கு என்ன செய்வது என்று தடுமாறுகிறோம். நாளைக்கு நாம் இருப்போமா என்பது கூட நிச்சயம் இல்லாத ஒரு விடயம். இருந்தாலும் அந்த சகோதரத்துவம் எம்மிடம் இல்லாத காரணத்தினால் இந்த ஒரு நிலைமையை நோக்கி எம்முடைய நிலைமை சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நாம் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். அதே போன்று இன்னும் பல இது போன்ற சம்பவங்களை இந்த இடத்திலே தெரிந்து கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த ஹதீதுகளை இந்த இடத்திலே முன்வைப்பதன் நோக்கம் வெறுமனவே இந்த சம்பவங்களை படித்து சிலாகித்து விட்டு செல்வதற்கு அல்ல. சகோதரத்துவம் என்றால் இதுதான் என்பதனை புரிந்து கொண்டு எம்மிடம் அந்த விடயத்திலே பிழைகள் இருக்குமாக இருந்தால் அதனை நாம் சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு ஹதீஸிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னவென்றால், இந்த சகோதரத்துவத்தை வலுப்படுத்த நாம் நினைக்கிறோமா, முதலாவது அம்சம் அடுத்த ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை நீக்குவதற்கு நாம் நினைக்க வேண்டும்.
அது எம்மிடம் இருக்கக்கூடிய ஆக குறைந்த ஒரு பொருளின் மூலமாக இருந்தாலும் சரி என்பதனை இந்த சம்பவத்தின் மூலம் நாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சகோதரத்துவத்தை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்கு பல்வேறு வழிகளை காட்டியிருக்கிறார்கள். வேறு சில ஹதீசுகளிலும் ஒரு சில படிப்பினைகள் எமக்கு காணப்படுகிறது. ஒரு நீண்ட ஒரு சம்பவம், சுருக்கமாக இந்த இடத்திலே நான் அதை முன்வைக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய அந்த விடயம் சஹீஹ் புகாரி என்ற கிரந்தத்தின் நூற்று எழுபத்தி மூணாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்படுகிறது. முன்னொரு காலத்திலே நடந்த ஒரு சம்பவம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பைனமா ரஜுலுன் யம்ஷி பிதரீகின் இஷ்தத்த அலைஹில் அத்தஸ். ஒரு மனிதர் பாதையிலே பாதையோரமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அப்போது அவருக்கு தாகம் ஏற்படுகிறது. ஃபவஜத பிஅரன் ஃபனஸல ஃபீஹா ஃபஷரிப். உடனே அந்த இடத்திலே நீரை தேடி அவர் அப்படியே சென்று கொண்டிருக்கிறார். அவருடைய தாகம் வீரியமடைகிறது. கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கிற போது அங்கே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலே இறங்கி அவர் தண்ணீர் குடித்துக் கொள்கிறார். சும்ம ஹரஜ ஃபஇதா கல்புன் யல்ஹசு யஅகுலு ஸரா மினல் அத்தஸ். பிறகு அவர் வயிறு நிரம்ப தண்ணீர் குடித்துவிட்டு வெளியேறி வருகிறார். அப்போது பார்த்தால் அங்கே ஒரு நாய் அப்படியே வருகிறது. அந்த நாய்க்கு தாகம் ஏற்பட்டு அது அந்த தாகத்தின் கடுமையான நிலையை முகம் கொடுக்கிறது. நீர் இல்லை. என்ன செய்கிறது என்றால் இருக்கக்கூடிய ஈர மண்ணை அப்படியே நாக்கினால் நக்குகிறது. இப்பொழுது இந்த மனிதர் சொல்கிறார், ஃபகால الرجل لقد بلغ هذا الكلب من العطس مثل الذي كان قد بلغ مني. இந்த நாய்க்கு என்னை அடைந்ததே ஒரு தாகம், இந்த போன்ற ஒரு தாகம் ஏற்பட்டிருக்கிறது என்பதனை உணர்ந்து فنزل البئر فملأ خفه ماء ثم أمسكه بفيه. பிறகு அவர் என்ன செய்கிறார் என்றால் கிணற்றுக்குள் இறங்கி தன்னுடைய காலுறைக்குள் நீரை நிரப்பி அதனை கொண்டு வந்து நாயினுடைய வாயருகே வைக்கிறார். ஹத்தா ரகிய ஃபஸகல் கல்ப். அதாவது அந்த காலுறையை தனது வாயினால் கவ்வி பிடித்துக் கொண்டு அந்த கிணற்றிலே ஏறி வந்து அந்த நாய்க்கு அவர் தண்ணீர் கொடுக்கிறார். ஃபஷக்கரல்லாஹு லஹு ஃபகஃபர லஹு. இந்த அந்த அழகான அந்த நடத்தையை கண்டு allah ரப்புல் ஆலமீன் அவருக்கு நன்றி பாராட்டினான், அவரை மன்னித்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் இன்ன லனா ஃபில் பஹாயிமி அஜ்ரா. யா ரசூலல்லாஹ், மனிதர்கள் அல்லாமல் இருக்கக்கூடிய வேறு உயிரினங்கள் இருக்கிறதே, வாய் பேச முடியாதவை, இவற்றிலும் எங்களுக்கு நன்மை இருக்கிறதா என்று கேட்டபோது சொன்னார்கள், ஃபீ குல்லி கபிதின் ரத்பத்தின் அஜ்ருன். ஈரக்குலையை உடைய ஒவ்வொன்றிலும் நன்மை இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸிலே சகோதரத்துவத்துக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சகோதரத்துவத்தை நாம் சரியாக நிலைநிறுத்துவதற்கு தேவையான ஒரு உணர்வு allah நன்றி பாராட்டிய அந்த மனிதரிடம் காணப்படுகிறது. அது என்னவென்றால், பாருங்கள், அந்த மனிதரை பொறுத்த வரைக்கும் தாகிக்கிறார், அந்த தாகம் தீவிரமடைகிறது, இறங்கி தண்ணீர் குடித்துக் கொள்கிறார். அவர் ஒரு மனிதர், அவர் செய்வார். நாயும் அதே வழியில் வருகிறது, அதனால் அந்த காரியத்தை செய்ய முடியாது. என்ன சொல்கிறார்? இந்த நாய்க்கு எனக்கு ஏற்பட்ட அதே தாகம் ஏற்பட்டிருக்கிறது, ஆனால் என்னை போன்று அதற்கு செய்ய முடியாது. எனவே அதற்காக அவர் கொஞ்சம் சிரமப்படுகிறார். இறங்குகிறார், காலுறையை நிறைக்கிறார் தண்ணீரினால், அதை வாயினால் கவ்விக்கொண்டு கிணறேறி வருகிறார், அதற்கு அதை கொண்டு நாய்க்கு வைக்கிறார். இந்த இடத்திலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய அம்சம் என்னவென்றால், எப்போது அடுத்த ஒரு முஸ்லிமான சகோதரருக்கு அல்லது அடுத்த ஒரு மனிதருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை எம்மிலே வரும் என்றால், அடுத்த மனிதர்கள் சிரமப்படுகிற போது இதே சிரமமான நிலைமையிலே நான் இருந்தால் என்னுடைய நிலை என்ன என்பதனை நாம் சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால் நிச்சயம் அந்த இடத்திலே உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை தானாக ஏற்படும். எம்முடைய கவலைக்கிடமான ஒரு நிலைமை என்னவென்றால், எமக்கு ஒரு தேவை வருகிற போது வெட்கமில்லாமல் பல்லிழித்து அடுத்தவர்களிடம் உதவி தேடுகிறோம். அதே தேவைகள் அவர்களுக்கு வருகிற போது நாம் புறமுதுகு காட்டி செல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இது ஒரு நாளும் சகோதரத்துவமாக இருக்காது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் ஒரு முஸ்லிமுடைய ஒரு கஷ்டத்தை ஒருவர் நீக்குகிறாரோ என்றால் கஷ்டத்தை நீக்கக்கூடிய அந்த உணர்வு எம்மிடம் காணப்பட வேண்டும். அது இருந்தால்தான் நாளை மறுமையிலே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கஷ்டங்களிலிருந்து allah எமக்கு நீக்கி தருவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த ஒவ்வொரு ஹதீசுகளின் மூலம் எம்மிடம் இந்த சகோதரத்துவம் அவற்றை நாம் படிப்படியாக உணர்ந்து வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த விடயங்களை சரியாக கண்டறிந்து அந்த சகோதரத்துவத்தை எம்மிடம் விதைப்பதற்கு என்ன என்ன உணர்வுகள் வேண்டுமோ அவற்றை நாம் சரியாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த நாய் சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை, ஒரு மனிதருக்கு ஒரு கஷ்டம் வருகிற போது இதே கஷ்டம் எனக்கு வந்தால் என்னுடைய நிலைமை என்ன என்பதனை சிந்தித்து பார்த்தால் அங்கே நாம் அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு முயற்சியை நாம் செய்யலாம். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இன்னொரு ஹதீஸும் இந்த இடத்திலே பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மர் ரஜுலுன் பிஹுஸ்னி ஷஜரத்தின் அலா ظஹ்ரி தரீகின் ஃபகால் வல்லாஹி லஅன்ஹயன்ன ஹாதா அனில் muslimeen லா யுதீஹிம் ஃபஉத்கிலல் ஜன்னah. ஒரு மனிதர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு சமயம் பாதையோரத்திலே ஒரு மரத்தின் குப்பை காணுகிறார். சொல்கிறார், இதை நிச்சயமாக நான் நீக்குவேன், இதை வெட்டி முஸ்லிம்களுக்கு இது தொல்லை தராத வண்ணம் இதனை நான் சரி செய்வேன் என்று சொல்கிறார். இதன் காரணமாக அவர் சுவனம் நுழைவிக்கப்பட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். இப்படி ஒவ்வொரு அந்த குறிப்பிட்ட விடயங்களையும் நான் அடையாளப்படுத்துவதன் நோக்கம் என்னவென்றால், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய சிரமங்கள் பல்வேறு விதத்திலே ஏற்படும். அந்த ஒவ்வொரு சிரமங்களின் போதும் அவற்றை நீக்குவதற்குரிய அந்த முயற்சி, அந்த சிந்தனை எம்மிடம் ஏற்பட வேண்டுமே ஒழிய ஒரு நாளும் புறமுதுகு காட்டி செல்லக்கூடிய அந்த தன்மை ஏற்படக்கூடாது. அதே போன்று இறுதியாக ஒரு ஹதீஸை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றிருந்த மக்கள் மத்தியிலே ஒரு கூட்டத்தை புகழ்ந்து சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர்கள் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல் அஷ் அல் அஷ்அரியூன் என்பது அவர்களுடைய அந்த குலத்தார், அவர்களுக்குள்ள பெயர் அல் அஷ்அரியூன். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை, இன்னல் அஷ்அரியின் இதா அர்மலு ஃபில் கஸ்வி அவ் கல்ல தஆமு இயாலிஹிம் பில் மதீனா. இந்த அஷ்அரியீன்கள் இவர்களிடம் ஒரு நல்ல பழக்க வழக்கம் இருக்கிறது. என்னவென்றால், இவர்களிடம் யுத்தத்துக்கு இவர்கள் சென்று அங்கே இவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டு விட்டால், அவ் கல்ல தஆமு இயாலிஹிம் பில் மதீனா, அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலேயே அவர்களது ஊரிலேயே அந்த அஷ்அரியூன் குலத்தாரின் அந்த குடும்பங்களிலே உணவு தட்டுப்பாடு வருகிற போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஜமஊ மா கான இன்தஹும் ஃபீ சௌபின் வாஹிதின். இவர்கள் அந்த கூட்டத்திலே, அதாவது அந்த குலத்தாரிலே ஒரு சிலருக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. என்ன செய்வார்கள் என்றால், அந்த குலத்தாரில் அனைவரும் சேர்ந்து தம்மிடம் இருக்கக்கூடிய குறைபாடு ஏற்பட்ட அந்த பொருளை ஒரு துணியிலே போடுவார்கள். உணவாக இருந்தால் உணவு போட்டு என்ன செய்வார்கள் என்றால், சும்ம கதசமூஹு பைனஹும் ஃபீ இனாஇன் வாஹிதின் பிஸ்ஸவியா. பிறகு என்ன செய்வார்கள் என்றால், இருக்கக்கூடிய அவற்றை, அந்த கொஞ்சத்தை இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியிலே சரிசமனாக பங்கிட்டுக் கொள்வார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஹும் மின்னி வ அன மின்ஹும், அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவர்களை சார்ந்தவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குலத்தாரிலே இருக்கக்கூடிய அந்த பண்பை மெச்சினார்கள்.
எனவே பாருங்கள், இந்த விடயங்கள் ஒவ்வொன்றும் அடுத்த ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்திலே பங்கெடுக்கக்கூடிய அந்த தன்மைகளை எமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எனவே நாம் இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் ஒரு muslim இன்னொரு முஸ்லிமுடைய ஒரு கஷ்டத்தை நீக்குகிறாரோ, உலக கஷ்டத்திலே ஒன்றை நீக்குகிறாரோ, அவருக்கு மறுமையின் கஷ்டத்திலிருந்து allah ஒரு கஷ்டத்தை நீக்கி தருவான் என்று சொல்கிறார்கள். அதே போன்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே கஷ்டங்கள் ஏற்படுகிற போது அந்த விடயத்திலே முயற்சிகள் செய்யாமல் புறமுதுகு காட்டி செல்வது சகோதரத்துவம் அல்ல என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எம்முடைய சகோதரத்துவத்தை நாம் இழந்து வருவதற்கான காரணங்கள் பல்வேறு காணப்படுகிறது. நான் மேலே கூறிய அந்த ஒரு ஹதீஸிலே ஏராளமான விடயங்கள் இருக்கிறது. அதிலே ஒரே ஒரு அம்சம் கஷ்டத்திலே பங்கு கொள்ளுதல் என்ற அம்சத்தை மட்டும் இன்று நாம் கற்றிருக்கிறோம். இன்ஷா allah சந்தர்ப்பம் கிடைக்கிற போது அந்த ஹதீஸிலே காணப்படக்கூடிய சகோதரத்துவத்தை மேம்படுத்தக்கூடிய இன்னும் பல விடயங்களை ஒவ்வொன்றாக நாம் அவதானிக்கலாம். எந்த விடயங்களை நாம் கற்றுக்கொண்டோமோ அவற்றை சரியாக எமது சிந்தனையிலே நிறுத்தி எமது செயலிலே அவற்றை வெளிப்படுத்துவதற்கு allah எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள்பாலிப்பானாக. அக்கூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி.